இந்து ஒரு சமயமா, மதமா, ஒரு மொழியா? நான் சற்று யோசித்து பார்க்கும் பொழுது இந்து என்னும் சொல் எந்த ஒரு இலக்கியங்களிலும் இல்லை, எந்த ஒரு இலக்கணங்களிலும் இல்லை. நாம் அறிந்த மதங்கள் சைவம், வைணவம், குறிப்பாக தமிழகத்தில். ஆனால் எப்படி நான் இந்துவாக என்னுடைய சான்றிதழில் இந்து இந்த சாதியை சார்ந்தவர் என்று எப்படி என்னுடைய இதில் இருக்கிறது என்று நான் சற்று ஆராயும் பொழுது ஒரு சில விஷயங்களை நான் கண்டறிந்தேன். அதை நான் உங்களுக்கு வினவலாம் என்று என்னுடைய அவாக்குறியாக நான் காணப்படுகிறேன். இந்து என்பது ஒரு மதத்தையோ ஒரு மக்களையோ குறிக்கும் சொல் அல்ல. இந்து என்பது ஒரு காலத்தில் ஒரு நிலப்பரப்பை குறித்த சொல். சிந்து என்கிற ஆறு அல்லது நதி பாகிஸ்தானில் இன்று ஓடுவது நம் நாம் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம். அந்த சிந்து நதியை பாரசீகர்கள், அதாவது பெர்ஷியர்ஸ் பெர்ஷியன்ஸ் என்னப்படும் மக்கள் என்ன என்று கூப்பிட்டார்கள் என்றால் ஹிந்து என்றார்கள். அவருக்கு அவர்களுக்கு சகரம், அதாவது சா வராது. எப்படி நிறைய பேருக்கு ழகரம் வராதோ, எப்படி இங்கே நாம் வங்காளம் என்போம், ஆனால் பெங்காலிஸ்க்கு வந்து வா வராது, அவர்கள் பெங்காலம் பெங்கால் அப்படிம்பாங்க. கார்த்திக் நாம் என்று சொல்வோம், சில பேருக்கு கா வராது, அவர்கள் ஹார்திக் என்று சொல்வார்கள். அதுபோல இவர்களுக்கு சிந்து என்று சா வரவில்லை, எனவே அவர்கள் அதை ஹிந்து என்று கூப்பிட்டார்கள். எபிரேயத்திலேயும் ஒரு எழுத்து இருக்கிறது, அது ஹெட், அதாவது காரி துப்புவதை போல ஒரு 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 இது, இட்ஸ் ஹாக், அதாவது ஐசக் என்பதற்கு. அதை வெள்ளையர்கள் அப்படி கூப்பிட மாட்டார்கள். ஹனுஹா என்கிற ஒரு வார்த்தை உள்ளது, அது ஹா, அதாவது காரி, உங்களுடைய உங்களுடைய இருதயத்திலிருந்து இங்கிருந்து கார வேண்டும் அந்த அந்த எழுத்தை. நிறைய பேருக்கு அந்த எழுத்து வராது, அதனால் அவர்கள் ஹனுகா என்று சொல்வார்கள். அதே போல சிந்து என்கிற இந்த சா இவர்களுக்கு வராததால் இவர்கள் ஹிந்து என்று கூப்பிட்டார்கள். பிற்காலத்தில் அந்த பாரசீகர்களை படையெடுத்த கிரேக்க மன்னர் அலெக்சாண்டரும் அவனுக்கு பின்வந்த யூரோப்பியர்களும் அதை அவர்கள் ஹிந்து என்றே அழைத்தார்கள். அந்த நிலத்தை ஹிந்து நிலம். இன்னொன்று நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது என்னவென்றால், அவர்கள் குறித்தது அந்த சிந்து நதியை ஒட்டிய நாட்டை குறித்து சொன்னார்கள். அது எல்லா இந்திய நிலப்பரப்பும் இந்திய துணைக்கண்டம் முழுவதையும் அல்ல. அவர்கள் குறிப்பிட்டது அன்று இருந்த அந்த குறுநில மன்னன், குறுநில ஜனங்கள், அந்த சிந்துவை ஒட்டிய நிலத்தை தான் அவர்கள் ஹிந்து என்று கூப்பிட்டார்கள். அங்கு அவர்கள் பின்பற்றிய சமயம், அதாவது மதத்திற்கு ஹிந்து மதம் என்று அவர்கள் வழங்கலானார்கள். ஆனால் பிரிட்டிஷ்காரன் இந்தியாவை ஆண்ட பொழுது என்ன செய்தான்? ஆனால் நாம் தெற்கில் இங்கே நாம் சைவம், வைணவம், பௌத்தம், சமணம் என்று நாம் இங்கு கொண்டிருக்கிறோம். நமக்கு இந்து என்கிற மதம் தெரியாது. சிவனை வழிபட்டவர்கள் சைவர்கள், விஷ்ணுவை வழிபட்டவர்கள் வைணவர்கள், பௌத்த மதமும் சமணமும் இங்கே இருக்கின்றது. அப்பொழுது எப்படி எல்லாரும் இந்துக்களாக ஆக்கப்பட்டார்கள் என்று நீங்கள் அறிந்தீர்களானால், பிரிட்டிஷ் ஒரு சட்டங்களை வரையறுக்கிறார்கள். அவர்கள் வரையறுக்கும் பொழுது அவர்கள் வந்து கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இவர்கள் இருவரும் இல்லாத நான் கிறிஸ்டின், நான் முஸ்லிம்ஸ், இவர்களை எப்படி சொல்வது? அவர்களுக்கு எந்த வித்தியாசமும் தெரியவில்லை. சைவத்தை குறித்தோ, வைணவத்தை குறித்தோ, பௌத்தத்தை குறித்தோ அல்லது சமணத்தை குறித்தோ அவர்களுக்கு எந்த வகையான வித்தியாசமும் தெரியாததால் அவர்கள் அனைவரையும் இந்து மக்கள் என்று அவர்கள் அழைப்பித்தார்கள். இந்துக்களில் இந்தந்த ஜாதி, இந்தந்த வருணம் என்று வரி அவர்கள் வந்து வரையறுத்தார்கள். இங்கும் நீங்க பார்க்க வேண்டும், தென்னகத்தில் சாதி உண்டு, வருணம் அல்ல. ஆனால் வருணம் என்பதே வந்து வட இந்தியாவை சார்ந்ததுதான். அதாவது வருணம் கலர், நிறம், நிறத்தை பொறுத்து உங்களுடைய பிரிவினைகள் காணப்பட்டன. ஆனால் இங்கு சாதி என்பது செய்யும் தொழிலை வைத்து வந்தது. நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம், இன்னைக்கு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க சாதியும் வருணமும் ஒன்று என்று. இல்லை, சாதி வேறு, வருணம் வேறு. சாதி என்பது ஒருவர் செய்யும் குலத்தொழில் இருந்து வரும் ஒரு சொல். அவர்கள் மீன் பிடித்தால் மீனவர், மாடு வளர்த்தால் கோனார் அல்லது யாதவர், பனைமரம் ஏறினால் நாடார், ஒருவேளை வேற ஏதாவது செய்தால் அந்த அந்தந்த தொழிலை பேஸ் பண்ணி தான் அந்த காரியங்கள் வந்து சொல்லப்பட்டன. வருணம் என்பது அப்படி அல்ல. வருணம் என்பது நீ தலையில் பிறந்தாய் ஒரு வகை, நீ தோளில் பிறந்தாய் இன்னொரு வகை, நீ இடையில் பிறந்தாய் இன்னொரு வகை, நீ காலில் பிறந்தாய் இன்னொரு வகை. அப்பொழுது இரண்டிலுமே இருவேறு வித்தியாசங்கள் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு இரண்டும் ஒன்றாகி ஒன்றோடு ஒன்று இணங்கி இன்னைக்கு வருணமும் சாதியும் ஒன்றாக இருக்கிறது. ஒருவேளை நாம் சாதி பிரகாரமாக போக வேண்டும் என்றால், இன்று நான் என்ன தொழில் செய்கிறேனோ அந்த தொழிலை பொறுத்துதான் என்னுடைய சாதியை நான் சொல்ல வேண்டும். அரசியல் செய்பவர்கள் அரசியல்வாதி, கணினியில் வேலை செய்பவர்கள் கணினிவாதி, மீன் பிடிப்பவர்கள் மீனவர்கள், இப்படி என்று சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு யாருமே அப்படி செய்வது கிடையாது. இப்போ மக்கள் உணர வேண்டியது, இவைகள் எல்லாம் உள்ளே புகுத்தியவர்கள் யார்?